பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, பொதுக்காலத்தின் ஏழாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று. குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மையுள்ளவனாயிரு, உறுதியாக இரு. துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமையடைவாய். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள். இழிவு வரும்போது பொறுமையாயிரு. நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது. ஏற்புடைய மனிதர் மானக்கேடு எனும் உலையில் சோதித்துப் பார்க்கப்படுகின்றனர். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து, அவரிடம் நம்பிக்கை கொள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் இரக்கத்திற்காக காத்திருங்கள். நெறி பிறழாதீர்கள், பிறழ்ந்தால் வீழ்ச்சியடைவீர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு கைமாறு கிடைக்காமற் போகாது. ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கி இருங்கள். முந்திய தலைமுறைகளை எண்ணிப் பாருங்கள். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொண்டிருந்தோருள் ஏமாற்றம் அடைந்தவர் யார்? அவருக்கு அஞ்சி நடந்தோருள் கைவிடப்பட்டவர் யார்? அவரை மன்றாடினோருள் புறக்கணிக்கப்பட்டவர் யார்? ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர், பாவங்களை மன்னிப்பவர், துன்ப வேளையில் காப்பாற்றுகிறவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை திருவசனங்கள் முப்பது தொடங்கி முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று அவர் தம் சீடர்களுக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள்.
அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஒரு மேலான நிறைவான வாழ்வை நம்முடையதாக்குவதற்கு நாம் யாரை பற்றி கொள்ள வேண்டும், யாரை அல்லது எதை பற்றி கொள்ளக்கூடாது என்பது பற்றிய தெளிவை இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. முதல் வாசகத்தில் சீராக்கின் ஞான நூலாசிரியர் கடவுளுக்கு அஞ்சி அவரை பற்றி கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இங்கு கடவுளுக்கு அஞ்சுவது என்றால் அவரை பார்த்து பயப்பட வேண்டும் என்பது அல்ல பொருள். மாறாக முழுமையாக இறைவனிடம் நாம் சரணடைய வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இறைவனிடம் சரணடைந்து யார் அவரை முழுமையாக பற்றிக் கொள்ளுகின்றார்களோ அவர்கள் அடையக்கூடிய பலன்கள் யாவை என்பதை சீராக்கின் ஞான நூலாசிரியர் எடுத்துரைக்கின்றார். முதலாவதாக, அது நமக்கு வளமையை கொண்டு வருகிறது. உன் வாழ்க்கையின் முடிவில் நீ வளமை அடைவாய் என்கின்றார் வசனம் ஒன்று. இரண்டாவதாக, இறைவனின் துணையை நாம் உணர ஆரம்பிக்கின்றோம். ஆண்டவரிடம் பற்றுறுதிகொள், அவர் உனக்கு துணை செய்வார் என்கின்றார் வசனம் ஆறு. மூன்றாவதாக, நிலையான மகிழ்ச்சியையும் இறைவனது பேரிரக்கத்தையும் பெற்றுக்கொள்கின்றோம். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கியிருங்கள் என்கின்றார் வசனம் ஒன்பது. மேலும் இறைவனிடம் சரணடைந்து அவரை பற்றிக் கொள்வது எப்படி என்பதற்கான வழிமுறைகளையும் நூலாசிரியர் நமக்கு தருகின்றார். குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மையுள்ளவனாக இரு, உறுதியாக இரு என்றும் வசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு. ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே என்றும் வசனம் மூன்று. இழிவு வரும்போது பொறுமையாக இரு என்றும் வசனம் நான்கு. உன் வழிகளை சீர்படுத்து அவரிடம் நம்பிக்கை கொள் என்றும் வசனம் ஆறு அறிவுறுத்துகிறார்.
அதாவது சோதனைகளை மன உறுதியோடு எதிர்கொள்வதும், உண்மையுள்ளவராக இருப்பதும், இறைவனை சிக்கன பிடித்துக்கொண்டு அவரில் நம்பிக்கை கொள்வதுமே சீராக்கின் ஞான நூலாசிரியர் நமக்கு சுட்டிக்காட்டும் வழிமுறைகளாகும். அதே வேளையில் எதை பற்றி கொள்ளக்கூடாது என்கின்ற தெளிவை இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். தன்னையே முழுமையாக வெறுமையாக்கிய இயேசுவோடு கூட இருந்த சீடர்களோ இயேசுவின் மனநிலைக்கு மாற்றான மனநிலையோடு வாழ்ந்தார்கள் என்பதை மார்க்கு அழகுற எடுத்துரைக்கின்றார். அகந்தையை அறவே அழித்து வாழ்ந்த இயேசுவோடு கூட இருந்தவர்களிடம் அதிகமாக இருந்தது அகந்தை. இந்த அகந்தையின் காரணமாகவே சீடர்கள் யார் பெரியவர் என்று தங்களுக்குள்ளே சண்டையிட்டனர். இன்று கூட பல இடங்களில் யார் பெரியவர் என்கிற பிரச்சனை நடைபெறுகிறது. ஒரு பணக்கார வீட்டில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. அந்த பணக்காரர் தானே எல்லா வீட்டுக்கும் போக முடியாத காரணத்தால் தன் நம்பிக்கைக்குரிய காரியதரிசியின் வழியாக ஒரு சிலருக்கு பத்திரிகைகளை கொடுத்து அனுப்பினார். இந்த காரியதரிசி ஒருவரிடம் பத்திரிகையை எடுத்துச் சென்றார். இந்த நபர் தன்னையே முக்கியமான நபராக எண்ணிக்கொள்ளும் ஒரு பேர் வழி. பணக்காரரே நேரடியாக வந்து தன்னை அழைப்பார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் காரியதரிசி வந்ததை அவரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. எனவே கோபத்துடன், என்னை அழைக்க உன்னை போல மூன்றாம் தர ஆசாமிதான் உங்கள் எஜமானருக்கு கிடைத்தாரா என்றார். காரியதரிசி கொஞ்சமும் கோபப்படாமல், முதல் தர மனிதர்களை எங்கள் எஜமானரே நேரடியாக அழைக்கிறார், உங்களை போன்ற மூன்றாம் தர மனிதர்களை அழைக்க என்னை அனு அனுப்புகிறார் என்று பதில் தந்தாராம். இது போன்ற மனப்பக்குவங்களுக்கு பின்னால் இருப்பது அகந்தை என்பது நமக்கு தெரியும். இந்த ஒரு அகந்தையை எந்த ஒரு மனிதர் பற்றி கொண்டு அதன் பின்னால் போகிறாரோ அவர் இறைவனை விட்டு தூரச் செல்வதோடு தன் அழிவையும் தானே தேடிக்கொள்கிறார். இதற்கு மாறாக அகந்தையை எந்த ஒரு நபர் வெறுமையாக்குகின்றாரோ அவரே இறைவனை பற்றிக் கொள்ள முடியும். எனவேதான் இயேசு ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினார். அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்கின்றார். இது அகந்தையை வெறுமையாக்குவதற்கான அழைப்பாக இருக்கிறது. ஜெபம். இறைவா, எம் அகந்தையை பற்றிக் கொள்வது வீழ்ச்சியையும் உம்மை பற்றிக் கொள்வது உயர்வையும் கொடுக்கும் என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
மழலை சிரிப்பும் குழந்தை மனமும் நிலைத்திட வேண்டும். விண்ணகத்தில் நுழையும் பேற்றினை நானும் அடைந்திட வேண்டும். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே. அருகினில் இளைய நெஞ்சங்களை அழைத்தீர், இரு கரம் விரித்து அன்போடு அணைத்தீர். அருகினில் இளைய நெஞ்சங்களை அழைத்தீர், இரு கரம் விரித்து அன்போடு அணைத்தீர். குழந்தை உள்ளம் இறைவன் இல்லம் என்று நற்செய்தி உரைத்தீர். இறைவன் அரசில் நீங்காத இடம் அளித்தீர். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே.
உன் சாயல் கொடுத்து உயர்வாக படைத்தீர், வாய்மையில் தூய்மையில் வளர்ந்திட பணித்தீர். உன் சாயல் கொடுத்து உயர்வாக படைத்தீர், வாய்மையில் தூய்மையில் வளர்ந்திட பணித்தீர். கொடியில் இணைந்த கிளையா என்னை உன்னோடு இணைத்தீர். உலகில் சென்று பலன் தர என்னை அழைத்தீர். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே. மழலை சிரிப்பும் குழந்தை மனமும் நிலைத்திட வேண்டும். விண்ணகத்தில் நுழையும் பேற்றினை நானும் அடைந்திட வேண்டும். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். இறைவா இறைவா நீ என்னோடு இருப்பாய், நானும் நாளும் உன்னோடு இருப்பேன். கரம் பிடித்து நான் நடந்திடுவேன், உன் முகம் பார்த்து தினம் மகிழ்ந்திடுவேன். உம்மை பாடி புகழ்ந்திடுவேன் என் இயேசுவே, இயேசுவே.